எனக்கு கிடைச்ச பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னே நான் சொல்லலாங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் மீஷோவில் ஆர்டர் போட்ட சங்குப்பூ செடி தாங்க. ஃபஸ்ட்டு டைமாக ஆன்லைனில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். மீஷோவில் எப்படி வருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லாவே வந்துருந்துச்சு. இந்த சங்குப்பூ செடியில் வந்து நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதோட இது வந்து டபுள் பெட்டல் ஃப்ளவர், ரெண்டு லேயர் இருக்கக்கூடிய ஃப்ளவருங்க. இந்த சங்குப்பூ செடி வந்து நான் நட்டு வச்சு ஒரு மாதம் ஆகுது. இப்போ அதோட அப்டேட்டையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரொம்பவே அழகான பூ பூத்துருக்கு, நிறையவே பூத்துட்ருக்கு. இதில் வரக்கூடிய பூக்களை வந்து நம்ம ஒரு அஞ்சு டு ஆறு பூக்களை ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வச்சு தேன் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டீயாக குடிக்கும்போது சிறுநீரக பிரச்சனை எது இருந்தாலும் சரி செய்யும். இந்த சங்குப்பூவில் இருக்கக்கூடிய வாசனையை நம்ம நுகர்ந்தால் நமக்கு வந்து நுரையீரல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சரியாகுங்க. அதோட முகத்துக்கும் ஃபேஸ் பேக் நம்ம போடுவோம் இல்லையா, அதில் வந்து இந்த சாறையும் கலந்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா முகம் ரொம்பவே பொலிவாக இருக்கும். வேலியோரத்தில் கிடைக்கக்கூடிய இந்த சங்குப்பூ செடி உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா நீங்களும் வீட்டில் எடுத்து வச்சு வளங்க. நம்ம சாமி படங்களுக்கு கூட இந்த சங்குப்பூ வச்சு சாமி கும்பிடலாம். முக்கியமாக சிவபெருமான் விஷ்ணுவுக்கு வந்து ஏற்ற பூ இது.